SALEM SUPER PROPERTY நேயர்களுக்கு வணக்கம். சேலம் ஏற்காடு அடிவாரம் பகுதியில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மேற்கு கார்னர் வீடு, 3 பெட்ரூம் கொண்ட வீடு. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 1200 சதுரடி. பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டும் சேர்த்து 1500 சதுரடி. எமரால்டு வேலி, கோல்டன் கேட், சேசா ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.25 கிலோமீட்டர் தான் இந்த வீட்டுக்கு டிஸ்டன்ஸ் வரும். தனி காம்பவுண்டோட வடக்கு திசை பார்த்த வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், 2 பெட்ரூமும் அட்டாச் டாய்லெட்டு, பூஜை ரூமு, பார்க்கிங்கு, ஸ்டெப்ஸ் கடியில் ஒரு டாய்லெட் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு டாய்லெட் இருக்குது. ஏற்காடு அடிவாரம் பகுதியில் புதிய வீடு. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 70 லட்சம். லேண்டு பில்டிங் ரெண்டும் approved. Golden Gates, Emerald Valley, Sesa ஸ்கூல்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு 1.25 கிலோமீட்டர் தான் இந்த வீட்டுக்கு வரும். தனி காம்பவுண்டோட இருக்கிற வீடுங்க. லோன் வசதி இருக்குது. 3 பெட்ரூம், வடக்கு மேற்கு கார்னர் வீடு. மேலும் இந்த வீட்டின் பற்றி தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.